வணக்கம், நான் உங்களுடைய புதிய நண்பன் தேனி.
ஒரு குட்டி தேனி பெயர் சில்லு. சில்லுக்கு ஒரு ஆசை.
எனக்கும் வெளியே போகணும். எல்லாரும் எப்படி ஜாலியா பறக்கறாங்க. கூடு விட்டு வெளியே போகணும்.
எல்லோரும் வெளியே போனாருங்க. ஏக்கமா பார்த்தாள் சில்லு.
ஒரு நாள் காலை சில்லு எழுந்தாள். தேன்கூட்டில் யாரும் இல்லை.
வெளியே எட்டி பார்த்தாள். சிறகை விரித்தாள். கொஞ்சம் வேகமாக பறந்தாள். திரும்பி கூட்டுக்குள் வந்தாள். மீண்டும் வெளியே வந்தாள். இப்பொழுது ரொம்ப தூரம் பறந்தாள்.
ரொம்ப தூரம் பறந்தாள். காட்டில் பூவாசம் வந்தது. அழகிய பூந்தோட்டம். ஒரு பூவில் உட்கார்ந்தாள். மெத்தை போல் இருந்தது. தேன் குடித்தாள். நல்ல ருசி.
கூட்டுக்குள் பறந்தால் எங்கே போன சில்லு?
அதுக்கு சில்லு சொல்ல மாட்டேன்.
அது ரகசியம்.
அதற்கு மற்ற தேனீக்கள் உணவு கிடைக்கவில்லை என்றது ஒரு தேனீ.
எனக்கு ஒரு இடம் தெரியும், வாங்க போகலாம் என்றாள் சில்லு. சில்லு பறந்தால் அவள் பின்னே எல்லோரும் பறந்தார்கள். பூந்தோட்டம் வந்தது. எல்லோரும் தேன் குடித்தனர். சில்லுக்கு சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.